அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, கடந்த சில நாட்களாக பல்வேறு சகோதரர்கள் தற்கொலை செய்து கொண்டவருக்கு ஜனாசாவுடைய தொழுகை இருக்கிறதா இல்லையா, ஷரியத்தினுடைய சட்டம் என்ன, தொழுகை இல்லை என்று பல பேர் சொல்லுகிறார்களே என்றெல்லாம் ஒரு குழப்பத்தோடு நம்மிடத்தில் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். இதில் ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், நான்கு மதுஹபை பின்பற்றக்கூடிய அஹ்லுசுன்னத் வல் ஜமாஅத்தை சார்ந்த பல அன்பர்களும் இந்த குழப்பத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, இன்றைக்கு தற்கொலை செய்து கொண்டவருக்கு ஜனாசாவுடைய தொழுகை இருக்கிறதா இல்லையா என்று இரண்டு விதமான கருத்துக்கள் இன்றைக்கு நிலவுவதை பார்க்கிறோம். தமிழகத்தில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக இஸ்லாமிய பாரம்பரியத்திலே நபின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஹதீஸுகளை குர்ஆனையும் ஆய்வு செய்து இந்த சமூகத்திற்கு வழங்கிய நான்கு இமாம் பெருமக்களுடைய கருத்துக்களும் அவர்களுடைய ஆய்வுகளும் ஜனாசாவுடைய தொழுகை தற்கொலை செய்து கொண்டவருக்கு உள்ளது, இருக்கிறது, கண்டிப்பாக தொலை வைக்க வேண்டும், அவரும் முஸ்லீம்தான் என்கிற கருத்துத்தான் இதுவரை நாம் பின்பற்றி கொண்டிருந்தோம். சமீப காலங்களாக சில ஜமாஅத்துகள் குர்ஆன் ஹதீஸை பேசுகிறோம் என்கிற பெயரில் புறப்பட்டதற்கு பிறகு இது சம்பந்தமாய் ஒரு பெரிய குழப்பம் சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அவர்கள் தரப்பிலிருந்து இதற்காக வேண்டி அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தா, பெருமானாருடைய ஒரு ஹதீஸ், தற்கொலை செய்து கொண்ட ஒரு janaza பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே வந்தது. பெருமானார் நான் அதுக்கு தொலை வைக்க மாட்டேன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ஒதுங்கிட்டாங்க அப்படிங்கிற இந்த ஹதீஸை எடுத்து வைத்து தற்கொலை செய்து கொண்டவருக்கு janaza இல்லை என்கிற முடிவுக்கு அவர்கள் வருகிறார்கள். இது சரியான கருத்தல்ல, இது ஒரு தவறான ஒரு கருத்து, தவறான ஒரு ஆய்வு முடிவு. இருந்தாலும் இதைவிட ஒரு மோசமான இன்னொரு கருத்து இருக்கிறது. இப்படியும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த ஜனாசாவுக்கு தொலை வைக்கலை, என்ன காரணம்னு சொன்னால், வேறு சில ஹதீஸுகளில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாமா, மலையிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவர் நரகத்தில் நிரந்தரமாக மலையிலிருந்து குதித்து கொண்டே இருப்பார். கத்தியை வைத்து ஒருவர் என்ன ஆயுதத்தை வைத்து தற்கொலை செய்து கொள்ளுகிறாரோ அதே ஆயுதத்தை வைத்து நரகத்தில் வந்து நிரந்தரமாக அவர் என்ன செஞ்சிட்ருப்பார், அந்த வேதனையை அவர் அனுபவித்து கொண்டே இருப்பார். அப்போ அவர் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பார், சொர்க்கத்துக்கு போக மாட்டார். நிரந்தர நரகவாதிக்கு வந்து என்ன கிடையாது, மகஃபிரத்து கிடையாது, ஜனாசாவுடைய தொழுகை இல்லை என்கிற மிக மோசமான விஷமத்தனமான கருத்தையும் என்ன செய்கிறார்கள் அவர்களுடைய தரப்பிலிருந்தே ஒரு சில நபர்கள் செய்யக்கூடிய பேசக்கூடிய காணொலிகளை எல்லாம் நாம் யூடியூபில் உள்ளிட்ட பல்வேறு சமூக வலைதளங்களில் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இது மிக மோசமான ஒரு முடிவு. இந்த உலகத்தில் வந்து ஷிர்கை தவிர்த்து, அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடிய அந்த பாவத்தை தவிர்த்து வேறு எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுவதற்கு தகுதியானவை.
அல்லாஹ்வே தெளிவாக குர்ஆன்ல டிக்ளேர் பண்ணிட்டான், ஷிர்கை நான் மன்னிக்கவே மாட்டேன், ஷிர்கோடு ஒருவன் என்னை சந்தித்தால் அவனுக்கு மன்னிப்பே கிடையாது. அதல்லாத எல்லா பாவங்களையும், அது பெரும்பாவமாக இருக்கட்டும் சிறுபாவமாக இருக்கட்டும், அதை அது வந்து மன்னிப்பிற்கு தகுதியானது தான். நான் விரும்பின நாட்களுக்கு நான் மன்னிப்பேன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனில் சொல்கிறான். இப்போ தற்கொலை என்பது மார்க்கம் தடை செய்த, மார்க்கம் எந்த சூழலிலேயும் அனுமதிக்காத ஒரு பெரும்பாவம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தில்லை. அதை யாரும் அதை செய்யக்கூடாது, செய்வதற்கு தூண்டக்கூடாது என்பதிலேயும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு முஸ்லீம் ஒருவர் தன்னுடைய சூழலின் காரணத்தினால் ஏதோ ஒரு அவருடைய கலாவில் அல்லாஹ் அப்படி முடிவு செஞ்சிருக்கிறான், நடந்துருச்சுன்னு சொன்னால் அவருடைய அந்த அந்த செயலை ஒரு பெரும் குற்றமாக நாம் நினைக்கலாமே, கருதலாமே ஒழிய அவரை முஸ்லீம் இல்லை காஃபிர் என்று சொல்வதற்கோ நிரந்தர நரகவாதி என்று சொல்வதற்கோ மார்க்கத்தில் நமக்கு இடமில்லை. அவரும் முஸ்லீம் தான். அவர் நிரந்தர நரகவாசியாக இருந்தாருன்னு சொன்னால் அவரை நாம் எப்படி முஸ்லீம்னு சொல்ல முடியும்? ஏன்னா ஒரு முஸ்லீம் நிச்சயமாக நிரந்தரமாக நரகத்தில் இருக்க மாட்டான்னு ஹதீஸ் இருக்குது. யாருடைய உள்ளத்தில் கடுகளவு ஈமான் இருக்கிறதோ அவங்க சொர்க்கத்துக்கு வந்துருவாங்க, நரகத்திலிருந்து வெளியே வந்துருவாங்கன்னு சொல்லி ஹதீஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் நிரந்தரமாக நரகத்திலே இருப்பாருங்கிறத வச்சு அவரை நாம் எப்படி முஸ்லீம் இல்லைன்னு சொல்லி முடிவு செய்ய முடியும்? அவரும் முஸ்லீம் தான். அவரும் நிச்சயமாக என்ன செய்வார், அல்லாஹ் விரும்பினால் நரகத்துக்கே போகாமல் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு உண்டான அந்த ஆற்றலும் ரப்புக்கு இருக்கிறது. அவன் நினைத்தவர்களை அந்த மாதிரி என்ன செய்யலாம், கொண்டு செல்லலாம். அதை யாரும் கேட்க முடியாது. அல்லாஹ் சொல்கிறான், ஷிர்க்கை மன்னிக்க மாட்டேன், வேற எல்லா பாவத்தையும் நான் மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். அப்படிங்கும்போது இவர் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பார், அதனால் இவருக்கு ஜனாசாவுடைய தொழுகை இல்லை என்பது மிக மோசமான ஒரு கருத்து, ஒரு ஆய்வு. அதை வந்து ஒரு முஸ்லீமை பார்த்து என்ன செய்யக்கூடாது. அவர் காஃபிராக இருக்கும் பட்சத்தில், நிரந்தர நரகவாதியாக இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து நாம் எப்படி முஸ்லீம்களுடைய கபிர்ஸ்தானில் நாம் இடம் கொடுக்குறோம்? அவரை முஸ்லீம்னு சொல்கிறீங்க, அவரை குளிப்பாட்டுறீங்க, அவரை வந்து முஸ்லீம்களை கஃன் செய்வதை போல கஃன் செய்கிறீங்க, எல்லாமே அது மாதிரி நடக்குது. ஆனால் அவர் நிரந்தர நரகவாதி, நரகத்தில் வந்து அந்த தற்கொலை கொள்ள இதை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பார். அவருக்கு janaza தொழுகை இல்லை என்பது எவ்வளோ பெரிய ஒரு முரண்பாடு என்பதை நாம் நாம் இந்த நேரத்தில் யோசித்து பார்க்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்போ இந்த ஹதீஸை எப்படி விளங்குறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் janaza தொலை வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த ஹதீஸை எப்படி விளங்குறது? நம்மை விட அறிவிலேயும் மார்க்கத்திலேயும் இல்மிலேயும் பேணுதலிலேயும் உயர்ந்த அந்த இமாம்கள் எல்லோருடைய ஆய்வும் ஒரே கருத்து தான், தற்கொலை செய்து கொண்டவருக்கு janaza இருக்கிறது. ரசூலுல்லாஹ் வந்து நான் தொலை வைக்க மாட்டேன்னு சொன்னது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி சஹாபாக்கள் இனிமேல் யாராவது செய்தால் அவர்களுக்கு என்னுடைய துஆ, என்னுடைய janaza, என்னுடைய மக்ஃபிரத் என்ன செய்யாது, கிடைக்காதுங்கிறத காட்டுறதுக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க தொலை வைக்கலையே ஒழிய சஹாபாக்கள் தொலை வச்சு அடக்குனாங்க அப்படிங்கிறதான் எல்லா இமாம்களும் சொல்லக்கூடிய செய்தி. நான்கு இமாம்கள், ஷாஃபியா இருக்கட்டும், ஹனஃபியா இருக்கட்டும், ஹம்பலியா இருக்கட்டும், மாலிக்கியா இருக்கட்டும், நான்கு மதுஹபை சார்ந்த இமாம்களும் janaza தொழுகை இருக்கிறது என்பதில் யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதில் அஹமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஹம்பலி மதுஹபினுடைய இமாம் மட்டும் என்ன சொல்றாருன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒதுங்கிட்டாங்கல்ல, அந்த பாவத்தினுடைய வீரியத்தை அதனுடைய கனத்தை சமூகத்திற்கு காட்டணும்னு சொல்லி அவங்க ஒதுங்கிட்டதுனால தற்கொலை செய்து கொண்டவருக்கு ஒரு பள்ளியினுடைய பெரிய இமாமோ அல்லது சமுதாயத்தில் ஒரு பெரிய தலைவரோ அல்லது ஒரு ஹலீஃபாவோ ஒரு காதியோ அல்லது ஒரு சுல்தானோ அந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க, ஊரில் பெரியவங்கன்னு சொல்லி பேசப்படுகிற அறியப்படுகிற நபர்கள் யாரும் தொலை வைக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி ஒதுங்கிக்கிட்டாங்களோ அது மாதிரி இவர்களும் ஒதுங்கி கொள்ள வேண்டும். அவங்க குடும்பத்திலேயே யாரையாவது ஒரு ஆளை, சாதாரண ஒரு ஆளை என்ன செய்யணும், சாதாரண ஒரு முஸ்லீமை நீங்கள் janaza தொலைவீங்கன்னு சொல்லி முன்னிறுத்தலாமே ஒழிய வாண்டடாக எந்த பெரியவங்களும் போய் அந்த ஜனாசாவிற்கு முன்னால் இமாமாக நின்று தொலைவிக்க கூடாது. காரணம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு தற்கொலை சம்பந்தமாக அந்த ஒழுக்கத்தை, இந்த பாடத்தை எப்படி கற்றுத்தந்தார்களோ அந்த கடமை நமக்கும் இருக்கிறது. அதனால நாம் என்ன செய்யணும், இனிமே யாராவது இப்படி பாவங்கள் செஞ்சால், இந்த மாதிரி தற்கொலை செய்து கொண்டால் அவர்களுக்கு பள்ளியில் வந்து நாங்கள் பெரிய இமாம்கள்லாம் தொலை வைக்க மாட்டோம், காதிகள் தொலை வைக்க மாட்டோம், ஹலீஃபாக்கள் தொலை வைக்க மாட்டோங்கிறத காட்டுறதுக்காக வேண்டி அவங்க அப்படி செய்யணுங்கிறாங்க அஹமது ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள். அப்போது நாலு மதுஹபிலேயும் தொலை வைக்கணும், கட்டாயமாக தொலை வைக்கணுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதில் ஒரு இமாம், பெரியவங்க யாரும் தொலை வைக்காதீங்க, குடும்பத்தில் யாரையோ ஒரு ஆளை, சாதாரணமாக ஊரில் உள்ள ஒரு ஆளை வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க, ஜனாசாவுடைய தொழுகை அவருடைய janaza தொழுகையை முடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அஹமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் மட்டும் சொல்லுகிறார்கள். அப்போ கண்ணியத்திற்குரியவர்கள், இந்த ஆய்வுகளை வச்சு பார்க்கும்போது அவர்களுக்கு ஜனாசாவுடைய தொழுகை இருக்கிறதுங்கிற முடிவுக்குத்தான் நாம் வர முடியும். ரசூலுல்லாஹ் தொலை வைக்கலையேன்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாவத்தினுடைய கனத்தை காட்டுறதுக்காக அப்படி செஞ்சாங்க. சஹாபாக்கள் இனி யாரும் அந்த முடிவுக்கு வரக்கூடாது, ரசூலுல்லாஹ்வுடைய துஆ நமக்கு கிடைக்காம போயிருங்கிற அந்த பயம் அவர்களுக்கு இருக்கணுங்கிறதுக்காக ரசூலுல்லாஹ் காட்டினாங்க. இதே நிலை வந்து கடனுடைய விஷயத்தில் வரலையா? ஜனாசாவுடைய தொழுகையை நாம் பார்க்குறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு சொத்து பத்து இருக்குதா, கடன் இருக்குதான்னு கேட்பாங்க. கடன் இருந்துச்சுன்னு சொன்னால் சொத்தை விட்டுட்டு போயிருக்காரான்னு கேட்பாங்க. இருந்துச்சுன்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வைப்பாங்க. ஐயா சொத்தும் இல்லை, யாரும் அந்த கடனுக்கு பொறுப்பு எடுக்கலைன்னு சொன்னார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்களே உங்கள் தோழருக்கு தொலை வைத்துக் கொள்ளுங்க, நான் தொலை வைக்க மாட்டேன் ரசூலுல்லாஹ் ஒதுங்கிடுவாங்கன்னு பல ஹதீஸுகளில் பார்க்குறோம். அப்போ இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு கடன் இருக்கிறவனுக்கெல்லாம் janaza தொழுகை இல்லைங்கிற முடிவுக்கு வந்தால் அது எவ்வளோ மோசமான முடிவு என்பதை நாம் யோசித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, முஃமினீன்களே, அஹ்லுசுன்னத்து வல் ஜமாஅத்தை சார்ந்த நான்கு மதுஹபிலில் ஏதேனும் ஒரு மதுஹபை பின்பற்றக்கூடிய எந்த ஒரு நண்பரும் எந்த ஒரு முஸ்லிமும் ஜனாசாவுடைய தொழுகை இல்லை என்கிற முடிவுக்கு எக்காலத்திலேயும் வர முடியாது. தற்கொலை என்பது பெரும்பாவம் தான். ஷிர்க்குக்கு அப்புறம், இணை வை வைத்தலுக்கு அப்புறம் மிகப்பெரிய பாவம், ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு பெரும்பாவம். அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்வதில் முன்னணியில் நிற்கக்கூடிய பாவம் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அவர்களும் முஸ்லீம்கள் தான். அதனால தான் முஸ்லீம்களுடைய மையவாடியில் நாம் அடக்கிறோம். எப்போ முஸ்லீம்ங்கிற பேர் அவர்களுக்கு இருக்கிறதோ, எப்போ அந்த பேரை நாம் கொடுத்துட்டோமோ, முஸ்லீம்னு சொன்னால் கட்டாயமாக ஜனாசாவுடைய தொழுகையை குளிப்பாட்டணும், ஜனாசாவுடைய தொழுகையை கட்டாயமாக தொலை வைத்துத்தான் ஆக வேண்டும்.
அவர்களை மன்னிப்பதும் மன்னிக்காமல் போவதும் அது அல்லாஹ்வினுடைய நாட்டம், அவனுடைய விருப்பத்திற்கு கட்டுப்பட்ட விஷயம் அது. அதில் நாம் தலையிட முடியாது கண்ணியத்திற்குரியவர்கள். அதனால் இது விஷயத்தில் எந்த விதமான குழப்பமும் என்ன செய்ய வேண்டியதில்லை, நமக்கு ஏற்பட வேண்டியதில்லை. ஆயிரத்தி நானூறு வருஷமாக நாம் வந்து ஒரு மசாலாவுடைய விஷயத்தில் ஒரு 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 ஒரே ஒருமித்த கருத்தில் நாம் என்ன செஞ்சிட்ருக்கிறோம், பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால் நாங்கள் நபி வழியை சொல்கிறோம், குர்ஆன் ஹதீஸை கரெக்டாக சொல்லித்தர்றோம்னு சில பேர் புறப்பட்டு வந்து ஒரு மசாயிலில் ஒரு மாற்றத்தை அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் அதை நாம் பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. அவர்களுடைய ஆய்வுக்கு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லிக் கொள்வார்கள், அதில் நாம் தலையிட வேண்டியதில்லை. ஆனால் காலமெல்லாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து பேணுதலாக வாழ்ந்து தன்னுடைய வாழ்வையே இந்த மார்க்கத்திற்காக வேண்டி மசாயில்களை இந்த சமூகத்திற்கு தொகுத்து தருவதற்காக வேண்டி அர்ப்பணித்த நான்கு இமாம்களுடைய ஆய்வும் ஜனாசாவுடைய தொழுகை இருக்கிறது என்பதுதான். நமக்கு முன்னால் இப்போ ரெண்டு ஆய்வு இருக்குது, ஜனாசாவுடைய தொழுகை இருக்குங்கிற ஆய்வு, இல்லைங்கிற ஆய்வு. இதில் நாம் எதை எடுக்கணுங்கிறதுல நமக்கு எந்த விதமான குழப்பமும் தேவையில்லை. மூத்த முன்னோடிகளான அந்த இமாம் பெருமக்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படி பரிசுத்தமானவர்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள் அப்படிங்கிறதுலையும் நாம் எந்த விதமான சமரசமும் என்ன செய்யறதில்லை, செய்து கொள்வதில்லை. அவ்வளவு அழகான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து இந்த சமூகத்திற்காக வேண்டி அர்ப்பணித்தவர்கள். அதனால் அஹ்லுசுன்னத் வல் ஜமாஅத்தை சார்ந்த நான்கு மதுஹபலில் ஏதேனும் ஒன்றை பின்பற்றக்கூடிய எந்த ஒரு முஸ்லிமுக்கும் ஜனாசாவுடைய தொழுகை இருக்கிறதா இல்லையாங்கிற விஷயத்தில் எந்த குழப்பமும் வேண்டாம். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக ஜனாசாவுடைய தொழுகை இருக்கிறது என்பதுதான் எல்லா இமாம்களுடைய கருத்தும். அவரும் முஸ்லீம் தான், அவருக்கு முஸ்லீம்களுடைய மையவாடியில் இடம் கொடுக்க வேண்டும், அவரை குளிப்பாட்ட வேண்டும், ஜனாசா தொலை வைக்க வேண்டும். அவருடைய மரணத்திற்கு பின்னால் அவருக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டிய கடமையும் இந்த முஸ்லீம் சமூகத்திற்கு உண்டு. ஆகிரத்தில் அவரை மன்னிப்பதும் மன்னிக்காமல் போவதும், கபரிலே அவரை தண்டிப்பதும் தண்டிக்காமல் போவதும், இது அனைத்தும் ரப்பினுடைய நாட்டம், அவனுடைய விருப்பம். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா புரிந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் தந்துருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.